தரம் 11ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றை சொல்லி ஆகணும். தெரியும், இந்த ஓஎல் எக்ஸாம் உங்களுக்கு இருக்கிறது இன்னும் குறிப்பிட்ட சில நாட்கள், அதாவது இன்றைக்கு 6ஆம் மாதம் நாங்கள் முடிஞ்சோடனே பார்த்துக்கொள்வோம். என்ன 5 மாதம் நீங்கள் படிக்க போகிறது, 5 3 15, 150 நாட்கள் தான் இந்த ஓஎல் மாணவர்களுக்கு ஓஎல் பரீட்சைக்குரிய நாட்கள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் தரம் 10ஆம் ஆண்டு சிலபஸ்லேருந்து 60 விதமான வினாக்களையும், ஓஎல் பரீட்சைக்கு வந்து நீங்கள் ஓஎல் சிலபஸ்லேருந்து நீங்கள் 40 விதமான வினாக்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அதாவது 2 பாடப்பரப்பும் மொத்தம் உங்களுக்கு 18 அலகை உள்ளடக்கி தான் இந்த ஓஎல் வரலாறு பேப்பர் பகுதி 1 பகுதி 2 நடக்க போகுது. அப்போ மாணவர்கள் நீங்கள் இந்த வரலாறு பாடத்தை படிக்கிறதுக்கு நான் இயன்றவரை என்னோட நிறைய வீடியோஸ் யூடியூப் சேனல்னு சொல்லி நிறையவே செய்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னால், இந்த ஓஎல் எக்ஸாமுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இலங்கையில் ஆட்சிப்பீடமேறிய அரசரிடமிருந்து மக்கள் எதிர்பார்த்த கடமை 3. அப்போ இந்த 3 கடமைகளை வந்து வச்சுக்கொண்டு கேள்வி கேட்குறாங்க. அப்படின்னு சொன்னால், ஒரு அரசனிட்ட எதிர்பார்த்த கடமை 3 குறிப்பிட்டு விளக்குக. அப்போ ஒரு அரசன், அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நகரமயமாக்க காலத்தில் ஆட்சிப்பீடமேறிய அரசரிடமிருந்து எதிர்பார்த்த கடமைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாம் நகரமயமாக்கம் என்ற அனுராதபுரம் பொலனறுவையை உள்ளடக்கி இருக்கிற அந்த கொஷின், அதாவது அந்த வினாக்கள் வந்து வரக்கூடியது இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் நகரமயமாக்கம் என்ற அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால், தம்பதனியா, ஜாப்பகுவா, குருநாகல், கம்பளை, கோட்டை ராஜ்யம் வரைக்கும், அங்கே கண்டி ராஜ்யம் வரைக்கும் வரக்கூடிய வினாக்கள் கொஞ்சம் வித்தியாசமாக வரும் மன்னர்களை பற்றி. அப்போ இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் ஆட்சிப்படமேறிய அரசரிடமிருந்து எதிர்பார்த்த கடமைகள் 3 குறிப்பிட்டு விளக்குக என்ற ஒரு கேள்வியொன்றை உங்கள்கிட்ட கேட்கக்குள்ள நீங்க என்ன மாதிரி அதுக்கு விடையை கொடுக்கலாம் என்று சொல்லி நாங்கள் முதல் பார்த்தோம்னு சொன்னால், ஒரு அரசியல், முதலாவது ஒரு மன்னர் தொடர்பாக வரக்கூடிய கேள்வி அரசியல் பணி, பொருளாதார பணி, சமய பணி, இது மூன்றும் தான் ஒரு அரசரிடமிருந்து கேட்கக்கூடிய கேள்விகள். சரிதானே? அப்ப அதால யார் யாருக்கு அரச பணி வரும், யார் யாருக்கு பொருளாதார பணி வரும், யார் யாருக்கு சமய பணி வரும் என்று தெரிஞ்சு கொள்ளணும். இதுக்கு நான் அடிப்படையாக எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, அரசியல் பணி என்று சொல்லி ஒரு மன்னர்கிட்ட கேட்பாங்களா இருந்தால், இலங்கையில முதலாம் நகரமயமாக்கம் என்று சொல்லப்படுகின்ற அல்லது ராசரட்டை நாகரிகம் என்று சொல்லப்படுகின்ற அனுராதபுரம் பொலனறுவை காலத்துக்கு உரியதாக சொல்லப்படுகின்ற அந்த மன்னர்கள் யார் யார் மன்னர்களை பற்றி நான் இதுக்கு முந்தின இந்த வீடியோ, லைவ் வீடியோ நீங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில இடம்பெற்ற 20 வகையான படையெடுப்புகளையும் அதை மீட்ட மன்னர்களையும் பற்றி நான் அதுல தெளிவாக சொல்லியிருந்தேன். அதை எடுத்துக்கொண்டு நீங்க இதுக்குள்ள விடைக்கு வரலாம். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில் ஆட்சிப்படமேறிய அரசிடமிருந்து மக்கள் எதிர்பார்த்த கடமைகள் 3 குறிப்பிட்டு விளக்கு கொண்டு வந்தால் அதில் அரசியல் பணி, அதாவது நாட்டு மக்களை பாதுகாத்தல். அப்ப நாட்டு மக்களை பாதுகாத்தல் என்ற ஒரு வினா கேட்கக்குள்ள எப்படி நீங்க விட கொடுக்கலாம் என்றதுதான் நீங்க இன்னைக்கு சொல்லித்தர போறேன். அப்ப இலங்கையில் ஆட்சிப்படமேறிய அரசரின் காலத்தில் அந்நிய படையெடுப்புகள் நடக்கும். சரியான? அதாவது எங்களோட நாட்டுக்கு வெளியிலிருந்து படையெடுப்புக்கு வரலாம். இந்தியாவிலிருந்து சேர, சோழ, பாண்டிய பல்லவ என்று சொல்லப்படுகின்ற வட இந்தியாவில் இருந்த, இந்தியா இலங்கையின் வடக்கு பகுதியில் இருந்த இந்திய பிரதேசங்கள், தென்னிந்தியாவில் இருந்தது, அதே நேரம் மத்திய இந்தியாவில் இருந்த இந்த பிரதேசங்களால் இருந்தவர்களால் எங்கள் நாட்டு மீது படையெடுப்பு நடந்தது. அப்ப சேர, சோழ, பாண்டிய, பல்லவ. அப்ப இவர்களுடைய படையெடுப்பாலையும் எங்கட நாடு பாதிக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தையும், உள்நாட்டுக்குள்ளேயும் இருந்த சிறு சிற்றரசுகளாலையும் உள்நாட்டில் இருந்த சில கலவரங்கள் ஏற்படுத்தப்பட்டதாலையும் ஆட்சியாளர்களுக்கு பெரிய சவாலாக இருந்திருக்கு. இதை நீங்கள் எழுதணும். அப்ப வெளிநாட்டு படையெடுப்பின் போது அல்லது உள்நாட்டு கலவரம் அல்லது உள்நாட்டு படையெடுப்பின் போது நாட்டு மக்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, ஒரு அரசனுக்கு இன்னொரு கடமை இருந்தது. நிர்வாக கட்டமைப்பில் சட்டங்களை இயற்றி, சட்டத்தை நடைமுறைப்படுத்தி, வரி அறவிட்டு, அரச ஆவணங்களை சரியாக நடைமுறைப்படுத்தி நல்ல ஆட்சியை புரிய வேண்டிய தேவை இருந்தது. அப்போ இலங்கையில் ஆட்சிப்படமேறிய அரசர்களோட அரசியல் பணி என்று கேட்கக்குள்ள நீங்கள் இதை தான் கொடுக்கணும். இலங்கையில் ஆட்சிப்படமேறிய உதாரணமாக நீங்கள் எந்த ஒரு மன்னன், இதில் நீங்கள் எந்த மன்னரை கேட்டாலும் நான் அதுக்கு விடையளிக்கிறதுக்கு ஏழும் அரசியல் பணி தொடர்பான மன்னருக்கு மட்டும். உதாரணமாக நான் ஒரு சிம்பிளாக சொல்லிக் கொடுப்பேன். இப்போ துட்டகைமுனு மன்னனை பற்றி ஒரு எக்ஸாமுக்கு கேள்வி வருமாக இருந்தால் நீங்கள் எப்படி விட கொடுக்கணும்னா, இலங்கையில் இப்போ துட்டகைமுனு மன்னன் அரசியல் பணி தான் கேட்குறாங்க, நாட்டு மக்களை பாதுகாத்தது. உண்மையிலே அதை என்ன எப்படி எழுதலாம்னு சொன்னால், இலங்கையில் மகாகம பிரதேசத்தில் வாழ்ந்த காவந்தீச மன்னனுக்கு மகனாக பிறந்த துட்டகைமுனு மன்னன் அசீலனை கொண்டு அனுராதபுரத்தை கைப்பற்றி 44 ஆண்டுகள் ஆண்ட எல்லாளனுக்கு எதிராக படையெடுத்து சென்று அவனோட யுத்தம் செய்து அவனை வீழ்த்தி அவனிடமிருந்து நாட்டை கைப்பற்றி இலங்கையை ஒரு குடைங்களை கொண்டு வந்து ஆட்சி செய்த முதலாவது மன்னன். அதே நேரம் வந்து அதோட சொல்லணும், மத்தியமயப்படுத்தப்பட்ட ஆட்சி முறையில் முதல் முதல் யுத்த செயற்பாட்டுக்கு வழிவகுத்து சென்று இலங்கையை வந்து ஒரே நிர்வாகத்தில் கொண்டு வரணும் என்று செய்யப்பட்ட ஒரு மன்னன் சொல்லி அவன் அந்த படையெடுப்பு தொடர்பான விஷயத்தை சொல்லணும். அதே மாதிரி எல்லா வசவ மன்னனுக்கு சொல்லலாம் அப்படின்னா, இலங்கையில வடக்கே யாழ்ப்பாணம், கிழக்கே மட்டக்களப்பு, தெற்கே திசமகாரம, மேற்கே குருநாகல் வரை தந்த ஆட்சியை விஸ்தரித்து 44 ஆண்டுகள் அமைதியான ஆட்சியை விட ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் பிரதேச ஆட்சியால் நியமிச்சிருக்கான், பிரதேச அமைச்சர்களை நியமிச்சிருக்கான். அந்த விஷயத்தை நீங்க கட்டாயம் சொல்லணும் அங்க. அப்படின்னு சொன்னா வசவ மன்னன் என்ன செய்தவன், வசவ மன்னன் ஆட்சி இலங்கையில வடக்கே வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகிரி என்ற பிரதேச ஆட்சியால் நியமிச்சான், பிரியங்க திசை என்ற விகாரையை கட்டினதான் சொல்லப்படுது. அப்ப அந்த விஷயத்தை நீங்க என்ன செய்யணும்னா இங்க உள்ளடக்கி அதுக்குள்ள விடையா கொடுக்கணும். அப்ப அது வந்து கட்டாயம் அரசியல் பணி என்று சொல்லக்குள்ள அரசியல் பணி தொடர்பாக வரக்கூடிய மன்னர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில பண்டுகாபய மன்னனுக்கு வரும், தேவநம்பியதீசனுக்கு வரும், துட்டகைமுனு மன்னனுக்கு வரும், வசவனுக்கு வரும், அடுத்தது வந்து தாதுசேனனுக்கு வரும், வலகம்பாக்கு வரும், அதே மாதிரி விஜயபாகு, பராக்கிரமபாகு, நிசங்கமல்லனுக்கு வரும். அது அரசியல் பணியாக பார்க்கக்கூடிய கேள்வி. அப்போ அதுக்குரிய நாங்கள் என்ன அரசியல் பணியாருக்கு வரும், பொருளாதார பணியாருக்கு வரும், சமய பணியாருக்கு வரும்னு சொல்லி நாங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி விடையை கொடுக்க வெளிக்கேட்டமாக இருந்தால் இந்த வரலாறு பாடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் நகரமயமாக்க காலத்தில் ஆட்சி செய்த மன்னருக்கான் தானே இரண்டாம் பராக்கிரபாகு, நாலாம் பராக்கிரபாகு, ஆறாம் நாலாம் ரெண்டாம் பராக்கிர, மூன்றாம் விஜயபாகு, ரெண்டாம் பராக்கிரபாகு, நாலாம் பராக்கிரபாகு, ஆறாம் பராக்கிரபாகு. இந்த மன்னர்கள் தொடர்பாக வினாக்கள் வரக்கொள்ள அங்கே வந்து அரசியல் பணி வரும், பொருளாதார பணி வராது. ஏனென்று கேட்டால் இந்த காலத்தில் வந்து உண்மையிலே இலங்கையில் வாழ்ந்த மக்களுடைய ஜீவனோபாய தொழில் விவசாயம். விவசாயத்துக்கு கட்டாயம் என்ன வேணும்? நீர் வேணும். அப்போ உலர் வலயத்தை பொறுத்த வரைக்கும் அனுராதபுரம் பொலன்னறுவை. ஆனால் தம்பதினி ஜாப்போ குருநாள் கம்பளை கோட்டை கண்டி எல்லாம் வந்து மழை தொடர்ச்சியாக கிடைக்கக்கூடியது. அதனால அரசர்கள் குளங்கள் கால்வாய் அணை கட்டுறது அந்த முயற்சியில் பெருசாக ஈடுபடல. பொருளாதார பணியை தூக்கி அங்கே வைப்போம். வச்சுட்டு நாங்கள் பார்க்க போகிற சமய பணி என்று சொல்லி, அப்போ அரசியல் பணி, சமய பணி, கல்வி பணி என்று வரும். அதே மாதிரி கண்டி ராஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னால் யார் யார் மன்னர் வேண்டாம், முதலாம் விமல தர்மசூரியன், செனரத் மன்னன், அதுக்கு பிறகு கீர்த்தி ஸ்ரீ ராசிங்கன், இரண்டாம் ராசிங்கன், இவ்வளவு மன்னர்களை பற்றி ஒரு கேள்வி வரும். சரி, வந்தால் அவர்களோட பணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீர்த்தி ஸ்ரீ ராசிங்கனை பொறுத்த வரைக்கும் சமய பணி தான். அதாவது கட்டாயங்களுக்குள்ள சமயம் ஏன் மன்னர்களுக்குள்ள அவன் முக்கியத்துவம் வாய்ப்பு இருக்கு. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செனரத் மன்னன், முதலாம் விமல தர்மசூரியன், இரண்டாம் ராஜசிங்கன் தொடர்பாக எதிர்கொண்ட சவால். அப்ப சவால்கள் என்னன்னு சொல்லி அந்த சவால்களை, அவர்களோட சவால்களை எப்படி வெற்றி கொண்டார்கள், அவர்களோட பணியை நீங்க சவாலாக்கி சவாலை விடையாக்கி நீங்க எழுத வேண்டிய தேவை இருக்குது. அது எப்படி என்ற விஷயத்தை நான் எதிர்வரும் காலங்கள் இந்த மாதிரியான வீடியோஸ் வந்து போடக்குள்ள அந்த மாதிரி அரசியல் பணி தொடர்பாக வரக்குள்ள நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ இந்த வருஷம் டிசம்பர் மாதம் ஓஎல் எக்ஸாம் எழுத போறாங்க. நான் இவ்வளோ மன்னர்கள் சொல்லியிருக்கேன். இந்த மன்னர்களை பற்றி நீங்கள் மேலதிகமாக நீங்கள் யார்கிட்ட கிளாஸுக்கு போகிறீங்களோ, யார் வரலாறு டீச்சர்கிட்ட நீங்கள் போய் கற்றுக்கொள்கிறீங்களோ அவர்களூடாக இது தொடர்பாக உங்களுடைய தேடல்களையும், அல்லது நீங்கள் லைப்ரரியில் போயிட்டு, அல்லது நீங்கள் ஒரு பாட புத்தகத்தை எடுத்து வச்சு தேடி நீங்கள் இந்த மாதிரி கற்றுக்கொள்ளலாம். சரிதானே? இது வந்து உங்களோட அப்படி இல்லை என்ன கிட்ட கற்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஜூம் கிளாஸ் இருக்குது. ஜூமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். மேலே இந்த கண்டெக்ட் நம்பர் நான் போடுறேன், அந்த ஜூம் கிளாஸில் கலந்து கொள்ளலாம். அது வந்து இலங்கையில் எந்த பகுதியில் இருந்தாலும் என்னோட கலந்து கொள்ள முடியும். அது டிசம்பர் மாதம் வரைக்கும் நான் இந்த ஜூம் கற்பித்தலை வந்து மேற்கொள்வேன். அப்படி இல்லை நீங்கள் வந்து கொழும்பு மாணவர்களாக இருந்தால் கொழும்புல வந்து இந்த இன்ஸ்டிடியூட்டில் நான் கொழும்புல ஜிஐடிலேயும் வந்து அடுத்தது வந்து ராஜேஸ்வரி இன்ஸ்டிடியூட்லேயும் வந்து கலந்து கொள்ள அங்கே நீங்கள் நேரடியாக கற்றலை மேற்கொள்ளலாம். அது வேறு ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ தொடர்ச்சியாக என் ஃபேஸ்புக்கில் வந்து நான் இந்த லைவ் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு போடுறேன்னா அப்போ நீங்கள் வந்து இது தொடர்பாக இதிலிருந்து ஏதோ ஒரு விஷயம் ஒரு நாளைக்கு ஒரு கற்றலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்க்குறார்கள் யாராவது ஓயல் மாணவர்களுக்கு போய் சேருமன்றது இல்லை ஷேர் பண்ணுங்க, அவங்க பார்த்துட்டு பிரயோஜனப்பட்டுக் கொள்வாங்க. அப்போ திரும்ப சொல்கிறேன், இலங்கையில் அரசியல் கேள்வி ஒன்று வந்தால் இந்த மாதிரி விட கொடுக்கணும். அரசியல் என்றக்குள்ள அந்நிய படையெடுப்பு, உள்நாட்டு கலவரம், சிறந்த நிர்வாக கட்டமைப்பு, சட்டங்களை உருவாக்குறது, வரி அறவீடு, இது தொடர்பான விஷயங்கள் உள்ளடக்கி நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு மார்க்ஸ் ஒன்று கிடைக்கும். 6 மன்னர் வரும்னு சொல்லிட்டேன், சரிதானே? 6 சொல்லி திரும்ப சொல்கிறேன்னா பண்டுகாபய மன்னன், தேவநம்பியதீசன், துட்டகை முன் மன்னன், வலகம்பா மன்னன், தாதுசேன மன்னன், அடுத்தது வந்து பசவ மன்னன், அதுக்கு பிறகு முதலாம் விஜயபாகு, முதலாம் பராக்கிரமபாகு, நிசங்க மல்லன், இது இவர்களை பற்றி. அதுக்கு பிறகு மூன்றாம் விஜயபாகு, ரெண்டாம் பராக்கிரபாகு, நாலாம் பராக்கிரபாகு, ஆறாம் பராக்கிரபாகு, முதலாம் விமல தர்மசூரியன், சேனரத் மன்னன், இரண்டாம் ராஜசிங்கன், கீர்த்திராசிங்கன். சரிதானே? அப்போ அதனால இந்த விஷயத்தை நீங்கள் பாருங்க, பார்த்து நீங்கள் படிச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஆன்மீக சிந்தனை, சமய பணி என்று கேட்டால் ஒரு மன்னன் ஆட்சியின் முக்கியத்துவத்தை 3 தலைப்பில் விளக்கண்டால் நாட்டின் அரசியல் பணி, பொருளாதார பணி, சமய பணி. அப்போ சமய பணி என்ற குலப்பில் இருந்தால் இலங்கையில் பண்டுகாபய மன்னனுக்கு பிறகு ஆட்சி செய்த மன்னர்களை பார்த்தீங்கன்னா மூத்த சிவன், இவெல்லாம் தமிழ் இந்து பண்பாட்டுக்குரிய மன்னர்களாக இருந்தாலும், ஆனால் தேவநம்பி தீச மன்னனுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் எல்லாமே எப்படி இருந்தாங்க? பௌத்த சமயத்தை சார்ந்தவராக இருந்தது. அப்போ பௌத்த சமயத்துக்காக என்ன செய்தார்கள்? பௌத்த சமயத்துக்காக விகாரை கட்டுறது, தாது கோபுரம் அமைக்கிறது, போயாமனை அமைக்கிறது, போதிமனை அமைக்கிறது, அடுத்தது வந்து பிக்குல கல்விக்கு உதவுறது, தலதா மாளிகை தந்தாதை வைத்து பாதுகாத்து பூஜை செய்து ஆண்டுதோறும் பெரகரா ஊர்வலம் நடத்துறது, இந்த மாதிரி பணியை நீங்கள் எழுதி கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஒரு மார்க்ஸ் ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமய பணி, அவங்க கட்டின விகாரைகளையும் தாது கோபுரம், போயாமனை, போதிமனை, சிலை அமைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை உள்ளடக்கி பௌத்த சமயத்துக்கு ஆற்றின பணி எல்லாத்தையும் அவர்களுக்கு பொருத்தமான விடையை கொண்டு நீங்கள் எழுத போனீங்கன்னு சொன்னால் அது ஆன்மீக சிந்தனையை வளர்த்தல்.
ஆனால் இதே மாதிரி இரண்டாம் நகரமயமாக காலத்தில் ஆட்சி பீடம் ஏறி அரசர்களுக்குள்ள அரசியல் பணி என்று எழுதக்குள்ள படையெடுப்பை சொல்லி ஏற்கனவே சொல்லி தந்துட்டேன். அதே மாதிரி பொருளாதார பணி வராதீங்க. அதனால சமய பணி வரக்குள்ள தலதா மாளிகை கட்டினது எழுதுவீங்க. தலதா மாளிகை அமைத்து அந்த இது பாதுகாத்து பூஜை செய்து ஆண்டுதோறும் பெரகரா ஊர்வலம் நடத்தின விஷயத்தை நீங்கள் இதுக்குள்ள எழுதுவீங்க. அதை தாண்டி நீங்கள் எழுத போறீங்களா இருந்தால் அதை தாண்டி எழுதக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா உபசம்பத விழா நடத்தினது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விகாரை கட்டியிருக்கலாம் அல்லது புனரமைச்சிருக்கலாம். இந்த விஷயத்தை உள்ளடக்கி எழுதணும். அப்போ அதே போல பார்த்தா இலக்கிய பணி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலத்தில் ரெண்டாம் பராக்கிரம இலக்கிய பணி வரும், நாலாம் பராக்கிரம இலக்கிய பணி வரும், ஆறாம் பராக்கிரம இலக்கிய பணி வரும். அப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சிய பண அந்த தம்பதனியா காலத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மன்னர்கள் பண்டித கலிகால சாகித்ய சர்வஞ்ச பண்டிதன் என்று சிறப்பிக்கப்படுகின்ற ரெண்டாம் பராக்கிரமபாகு, பண்டித பராக்கிரமபாகு, நாலாம் பராக்கிரமபாகு, சிங்கள இலக்கியத்தின் பொற்காலம் என்று வர்ணிக்கப்படுகிற ஆறாம் பராக்கிரம காலம் வரும். அப்போ இந்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள் கவி சிலுமின, விசுத்தி மார்க்க சன்னிய, சித்தர் சங்கராவ, பேசஞ்ச மன்சுசா, அதாவது பஞ்ச பணஜாதை, உம்மக்க ஜாதை, சிங்கள போதி வங்சி, அநாகத வங்சிய, எண்போதி வங்சிய, தலதா சிரிச, குத்தல காவியம், செரரிகை சந்தேசைய, அதை மாதிரி நூல்களை நாங்கள் உள்ளடக்கி நாங்கள் ஒரு நூல்களை கொஞ்சம் பேரை ரெடி பண்ணி வச்சுக்கொள்வோம். ஒரு 4 4 நூல்களை ரெடி பண்ணி வச்சோம்னா சரி. அதே மாதிரி உயர்கல்வி நிலையங்களுக்கு வித்திட்ட மன்னர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் பராக்கிரபாகு தொட்டகம விஜயபா பிரிவினா, வீதாகம சரி கனானந்த பிரிவினாக்களை கட்டி உயர்கல்வியை மேம்படுத்தணும்னு சொல்லி நாலாம் பராக்கிரம எழுதுற மாதிரி அதே மாதிரி ஆறாம் பராக்கிரபாகு வந்து எழுதுவோம். நீங்கள் ஆறாம் பராக்கிரம எழுத வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மன்னன் செஞ்ச வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தனது மனைவியான பத்மாவதி பிரிவினா, அம்மாட சுனேத்ராதேவி பிரிவினாவை கட்டினது. அப்போ இந்த காலத்தில் வாழ்ந்த மைத்திர தேரர், வாத்தாவே தேரர், ஈர்கல் குலதிலக தேரர் போன்றவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு ஆதரவு அளித்து சிங்கள இலக்கியத்தையும் பொற்காலமாக மாற்றினதை பற்றி எழுதணும். இப்படி நீங்கள் எழுதுவீங்களா இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க்ஸ் கொண்டு வரும். இது இந்த படிக்கக்குள்ள ஒரு ஒரு படிமுறை இருக்குது, படிக்கிறதுக்கும் ஒரு படிமுறை இருக்குது. அப்போ அதனால நீங்கள் என்ன செய்யணும், இலக்கியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூல்கள், பெரிய கல்வி நிலையங்கள்ன்ற ரீதியில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிதானே? அப்போ வரலாறு பாடம் நீங்கள் நினைக்க வேணாம் ஒரு கஷ்டமான பாடம் வந்து யாருமே நினைச்சு முதல்ல அதை விடுங்கோ, இது கஷ்டப்பட்டு படிக்கணுமன்றது இல்லாமல் எப்பயுமே அது வரலாறு பாடத்தை ஒரு இஷ்டப்பட்டு படிச்சிங்களா இருந்தால் அப்போ வரலாறு பாடத்தை இலகுவாக கற்கிறதுக்கான நிறைய வழிகள் இருக்குது. சரிதானே? அப்போ எப்படி படிக்கணுமன்றதுக்கு ஒரு வழி இருக்குது. ஒரு பாதையில நாங்கள் பயணிக்கிறோம்னு சொன்னால் இப்படித்தான் பயணிக்கணுமன்றது இருக்குது. சரி, எப்படியும் பயணிக்கலாம்ன்றதுக்கு பின்னால் போனீங்களா இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு என்ன செய்த நல்ல ஒரு பெறுபேறு கிடைக்க வாய்ப்பு இருக்காது. இப்படித்தான் பயணிக்கலாம்ன்றது நல்ல பெறுபேறு கிடைக்கும். அதனால ஒரு படிமுறை இருக்குது, வரலாறு படிக்கிறதுக்கு ஒரு படிமுறை இருக்குது. அப்போ அதனால அதை நீங்கள் படித்து முன்னேறி உங்களுக்கு வந்து எதிர்கால சமுதாயத்துக்கு தேவையான உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை தேடிக்கொண்டு சமுதாயத்துக்கு சில விஷயங்களை செய்வீங்களா இருந்தால் கட்டாயம் உங்களோட வாழ்க்கை சிறப்பானது அமையும். அதுக்காக தான் நான் இந்த கொரோனா காலத்தில் மாணவர்கள் இலகுவாக படிக்க கொள்ளணும், அவர்கள் நன்மை அடைய வேணுமன்றதுக்காக தான் இந்த லைவ் வீடியோவை நான் ஷேர் பண்ணி நிறைய கிட்டத்தட்ட பணி வந்து 2 மாதத்துக்கு மேலே தொடர்ந்து கொண்டிருக்கு. அப்போ இதுக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு வழங்கியிருந்த அடிப்படையில் மாணவர்களை நலங்கருதி இந்த மாதிரி விஷயங்களை நான் போட்டிருக்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை இல்லை பார்க்குறாக்கள் எல்லாரும் படி ஒரு விஷயத்தை விளங்கிக்கொள்ளுங்க. நான் படிப்பிக்கிறது தரம் இலங்கையின் கலை பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் நான் படிப்பிக்கிறேன். இதில் நான் வரலாற்று ஆசிரியர், வரலாற்று பாடாசிரியர் ஒழிய நான் வரலாற்று ஆசிரியர் அல்ல. வரலாறு பற்றி ஆய்வு செய்து பெரிய கட்டுரைகள் வெளியிட்டு நான் பண்டிதரானவர் அல்ல. நான் ஒரு வரலாற்று பாடத்தை படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர். அதனால நீங்கள் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்து நான் பாடசாலை மாணவர்களுக்காக நான் இலகுபடுத்துறதுக்காக கற்பிக்கிற ஒரு துறை தான் இது. அதனால இதை நீங்கள் விளங்கி கொண்டு செய்யப்படுங்க.
இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். 5 மணிக்கு சரியா, இப்போ இன்றைக்கு 5 மணிக்கு இந்த மத இலங்கையில் குளங்கள் எப்படி, அதாவது பொருளாதார பணியாற்றிய மன்னர்களை பற்றி தனியாகவே நான் பார்க்க போகிறேன். சந்திப்போம் மீண்டும். Okay, bye. Okay.